போ போ சம்பவம் இங்க உடைச்சு போட்டாங்க.
வீட்டுக்கு சொல்லிவிடும்.
அடிவிடக்கூடாது.
கிட்ட சாப்பாடு எல்லாத்தையும் காட்டு.
ஒரு கிலோ மனுஷனாய். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற பொலனறுவைக்குரிய தம்பாலாண்ட இடத்துல நிற்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் சொப்பன சுந்தரியில் அந்த ரைடை வந்திருக்கிறோம். நேற்று முன்சி ப்ரோவாக்கள அந்த நாலாஞ்சடங்கு உண்மையிலேயே சூப்பராக இருந்தது, மறக்கலாது. நிறையவே சாப்பிட்டோம், தாராளமாகவே சாப்பிட்டோம். இன்றைக்கு வந்து இங்கேருந்து காரில் வந்து கேம்பிங் பண்ணணும் அப்படின்னு அலஸ்டின் ப்ரோ கேட்டேன். அதால் நாங்கள் இங்கேருந்து ரெண்டு கேம்பிங் சைட் நான் வந்து ஒரு டிசைட் பண்ணி வச்சிருக்கேன். ஒன்று வெவதன்னண்டு அல்லது அதிலிருந்து வெல்வுட். இந்த ரெண்டுக்கும் போகிறது கார்லேயே போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் கார் அங்கே வரைக்கும் போகுமா அப்படின்றது எல்லாம் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். அதை தவிர்த்து இடையில வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பெண்ட்ஸ், அது கொஞ்சம் மோசமான பெண்டுகள்ன்றே சொல்லலாம். அதில் எல்லாம் கார் ஏறி போய் பாஸ் ஆகிட்டுன்னு வைங்களேன், இந்த கார் எங்கேயுமே ஓடும் அப்படின்ற ஒரு முடிவை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு மணி தேவை பயணம் காட்டுது. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் சொப்பன சுந்தரியில் போகிறதுக்கு ஆறு மணி தேவையுமே ஆகும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சொப்பன சுந்தரி பெரிய ஒரு அழுப்பமே அடிக்கலை. அந்த ஆயில் சீல் போனதோட ஓகேயா இருந்து ஓடுது. ஆனாலும் திடீரென்று பார்த்தீங்கன்னா அந்த இடையில வந்து அந்த முன்னுக்கு போனாட்டெல்லாம் கூடுதலாக ஆடுற மாதிரி, இந்த ப்ளக் வயர்கள் ரெண்டா எப்படி ஆகுமோ அதே மாதிரி தான். ஆனாலும் இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ் பண்ணிக்கல வந்து அந்த வெடிக்கிற ஒரு குணம் இருக்குது. இதில் வந்து பாருங்கள், ஒரு ஜீப் ஒன்று நிற்குது, இதுவும் டேஷ் மாடல். அதே மாதிரி எல் டூ ஹண்ட்ரட் இருக்குது, அதுவும் டேஷ் மாடல். இப்போ எல்லாருமே ரெடி ஆகிருக்கோம் போகிறதுக்கு. முன்சி ப்ரோவா ரெண்டு இருக்கார், அதான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். எல்லாரும் ரெடியா அன்றைக்கு?
ரெடியாங்க. போ போ சம்பவம் இங்க உடைச்சு போட்டாங்க.
ஆ யார் உடைச்சா?
ஆறு உடைச்சாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறோம்.
இந்த இந்த ரெண்டு பேரில் தான் எனக்கு சந்தேகம். இவர் அன்றைக்கு ஏறி இருந்து ஃபீல் பண்ணினவர், ஏதோ காதல் தோல்வி மாதிரி.
இவர்
காதல் தோல்வி தான், வேற விஷயம்.
இந்த ஆள் போட்ட கூத்து.
இங்க இவர் இப்படி சரிஞ்சு இப்படி இருந்தவர்.
ஐயோ
ஆறு என்ன ரெண்டு பேரும் நா நாலாயிரம் நாலாயிரம் போட்டு எட்டாயிரம் வந்துடும்.
சரியா? வேண்டாம், டஸ்ட் போட்டு பாப்போம் மாறுமே.
கம்பனியா கம்பனியாங்க. சின்ன வெடிப்பு தானே, அது பிரச்சனை இல்லை. வள சின்ன வெடிப்பு வளர வளர
இவ இது சின்ன வெடிப்பு, இது ஐம்பது ரூபா பிரச்சனை. இது
ஐம்பது ரூபா பிரச்சனை.
வளர வளர மாறியா.
ஐம்பது ரூபா பிரச்சனை. இது ஐம்பது ரூபா.
சரி, என்ன மாதிரி இந்த கேமிங்?
இன்றைக்கு கேம்பிங் போகிறேன்னு ஐடியா இருக்கு.
ஆ
பாப்போம் எங்க போறோம் என்ன செய்யறோம்னு தெரியல.
இடையில தள்ளுறோமா இல்லை போய் சேர்றோமா?
அதான் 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 ஒரு கேள்விக்குறியான ட்ரிப்பாக தான் இது அமையுது. அதனால ஒன்றுமே சொல்லி இல்லாம இருக்கு.
ஆ கைவிடப்படார்.
சொப்பன சுந்தரியை நம்பினோர் கைவிடப்படார்.
பாப்போம் இதே டயலாக்க எங்கேயாவது ரெண்டு தள்ளிக்க போடுறான். பிரேக் எல்லாம் இருக்குதானே, மலையை தேக்க சரிச்சு விடாது.
கியர் இருக்கு, பிரேக் இருக்கு, கேண்ட் பிரேக் இருக்கு.
அது சரி, பியர் இருக்கு, மேனுவல் தானே, கண்ட்ரோல் பண்ணலாம். இதில் கஜம் ப்ரோ ஆன் ஃபயர். என்ன மாதிரி இன்றைக்கு இன்றைக்கு ஓட தாரோம், இன்றைக்கு ஓட தாரதில்லை யாரும் இதில் பாயிரம் விட்டுட்டு.
இன்றைக்காத ஓட தருவீங்களான்னு பார்த்துக்கொள்ளுங்க.
அது மாதிரி ஜெரன் ரெடி.
இன்னைக்கு எயிட்டீன் பெண்டில் நீங்க ஓடுறீங்க, கவுட்டு விடுறீங்க.
ஆ சரி, இப்போ வலிக்கிட்டோம். அதே மாதிரி முன்சி ப்ரோ வந்துட்டார். வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
என்ஜாய் பண்ணி தானே?
என்ஜாய் பண்ணினோம், சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அந்த மூன்று நாளும் சாப்பிட்டு இல்லாத ஒரு நாள் இருக்குல்ல, அந்த ஒரு சம்பவம் நடந்தது.
நெக்ஸ்ட் டைம் வா ப்ரோ, வெட்டிங்ல டைம்ல நல்லா இருக்கும்.
முன்சி ப்ரோட கல்யாணம் வார மாதம், அப்போ அதுக்கு வேறு அதுக்கு
இல்ல இல்ல, எங்களோட மூத்த சகோதரர் இருக்கிறார் ஜெசி ப்ரோ எல்லாம் முடியாது அப்படி நாங்க.
அதான் மூத்தவங்க இருக்காங்க, வயசுல மூத்தவங்க எல்லாம் இருக்காங்க.
இல்ல அவரை காட்டையில
Okay bro, sure sure.
bro சந்தோஷம், மீட் பண்ணுவோம். அங்கே வந்தால் பாகிஸ்தானை மறைக்கலான்னு சில விஷயங்களை மறைச்சிருக்கோம்.
பாகிஸ்தான் மறக்கலாம் மறக்கலாம்.
மார்க் இருக்கு, மார்க் இருக்கு. இங்கே பாருங்க, அவர் கொண்டு போயிட்டாரு. அவரோட நாங்கள் படுற பாடு. சரி, பத்து மணி ஆகிட்டு இங்கே வெளிக்கிட. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாலு மணிக்கு அங்கே சரியாக போவோம்னு நினைக்கிறேன். சொப்பன சுந்தரி அழுப்படிக்காத வரைக்கும்.
ஏ பக்கம் என்ன
பாஸை அங்கேயோ நிப்பாட்டில் பிடிச்சிட்டாங்க. சம்பவம் தான். இந்த அதில் கிளாஸ் நடக்குது அவருக்கு. என்ன நடந்ததோ தெரியல. நாங்கள் ஃபோனை பார்த்துட்டு வந்தாலும் கவனிக்கல.
மச்சான் இந்த கேமரா முன்னூத்தி திருப்பி
அது சரி, அதான் டேஷ்போர்ட் கேமரா தான் யூஸ் பண்ணணும் போல இருக்குது. இப்போ வேறு விட்டுட்டாங்க காய்ச்சிட்டு. என்ன சொன்னாங்க? ஆ
அவர் பைக் ஓவர்டேக் பண்ணதான் முட்டினார். நான் சொன்ன முட்டவே இல்லை, நான் மடியா பார்த்தா வந்து நான் சரி என்ன காய்ச்சார்.
ஆ
எங்கள்கிட்ட கேமரா இருக்கு காட்ட வேண்டாம் சொன்னேன். யாரு மாட்டேங்கிறார், அது அவனுக்கு தெரியாதானே.
கேமரா இருக்கு, ஒன்றில் இருக்கு இல்லை. அது சரி. என்ன பார்த்தீங்கன்னா மன்னம்பிட்டிய பிரிட்ஜ் அடிக்கே போயில இடையிலேயே மறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த கருது கதிர் கதிர் வேலை அவுட் ஆஃப் சர்க்கிள் ரோட்டுன்னு சொல்கிறது. நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிற இடம் தான் மன்னம்பிட்டி பிரதான பாலம் என்று சொல்லலாம். இதில் வந்து ஆக்சிடென்ட் இருக்கா நடந்தது. பஸ் ஒன்றை கொண்டு போய் இப்படியே கீழே விட்டுட்டாங்க. அதே மாதிரி இடது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே கடை இருக்கும். இதில் ட்ரோன் ஷாட் எடுத்தால் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கீழே போகிற ஆறு வந்து மகாவலி கங்கை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மையங்கனை போகிற ரோட்டில் திரும்பிட்டோம். இங்கே மையங்கனை எண்பத்தி மூணு கிலோமீட்டர். ஆனால் இந்த ரோட் வந்து சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் பார்க்கல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கோயிலுக்குள்ள ஒரு மலை ஒன்று தெரியுது பாருங்க.
நான் ரெண்டு இருக்கெல்லாம் முடிய விடுறேன்.
இந்த மலைக்கும் நாங்கள் போகலாம். ஒரு விகாரை ஒன்று இருக்குது. கட்டாயம் காலப்போக்கில் போவோம்.
மேல ஏறுவோம் ஒரு வயசாங்க கண்ணனை மாத்துவாங்க.
அப்படியே பாருங்க குள்ளத்தோட. இதில் நிப்பாட்டு, இதில் நிப்பாட்டு, இதில் நிப்பாட்டு, இதில் நிப்பாட்டு. மாறுறேன்னா இதுல எல்லாம் மாறுங்க. நான் கொஞ்ச நேரம் இந்த வியூவை பார்க்குறோம். நெருப்பாக இருக்குது. அந்த இடவெளியில நிப்பாட்டுங்க. Okay okay.
என்ன கதவு பாருங்க, திறக்கலாமா?
வா நெருப்பு. இப்போ என்ன ஒரு சம்பவம், கஜாம் ப்ரோ இவ்வளோ நாள் கேட்டவர் இப்போ குடு கொடுத்துருக்கு.
தள்ளு காசா தள்ளு கஜன் ப்ரோ தாராளம் போற.
அலஸ்டீம் ப்ரோ, கஜாம் ப்ரோ பைக் ஓடுறார். பைக் என்ன பேர்?
அண்ணா நித்திர உள்ளாங்க கஜன் பாருங்க, நியூட்டன்ல நிக்குது.
வாகனம்.
மெதுவா நீ கியர் விளைய இல்லை தள்ளானு மடிவா
கிளச்சா மாத்துங்க ப்ரோ, கிளச்சா. ஆ ரைட், அப்படியே மாத்துங்க.
தள்ளி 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 நல்லா இங்க அப்படிதான் லைன் போட்டாச்சு போட்டாச்சு.
இந்த இடது மூலம். ஆ ரைட், ஓகே, ரைட் ரைட். கிளச்சா விடுங்க மெதுவா. இவங்க டென்ஷன் ஆகுறாங்க கஜாம் ப்ரோ.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா. நீ ரோட்டை பார்த்து ஓடுறாப்பா.
எல்லாரும் ஜோரா இருக்கா, கை தட்டி விடுங்க.
இந்த மலையை பார்த்த ஒரு ஒரு ஆர்வத்தோட கஜம்புரம் ஓடுற பயத்தோட இந்த பயணம் தொடங்குகிறது.
ரெண்டாவது போடப்பா.
ரெண்டாவது கிலோ ஓகே.
என்ன கிளச்ச விடும்போது தடார் படான்னு விட்டா காதை பத்தி கூட மிஞ்சால சொல்லி போட்டாரு.
ஆனால் கோபப்படாங்க கோபப்படாங்க கோபப்படாங்க.
இல்ல ஜோக்கு இல்ல, பேரு பட்ட படான்னு விழுந்தா அங்க கியர் பாக்ஸ் உடைஞ்சு கடை நடு ரோட்ல நிக்கணும்.
அடி அடி அடிக்க யோசிக்கணும், வீடியோ வைரலா
ஓகே ஓரளவு கூட வலிக்கிறாங்க.
ஏய் இஞ்சால சைட் பண்ணுங்க, டிப்பர் வருது.
இல்ல இல்ல போலாம் காணுங்க.
ஏன் அந்த லைனோட தான் அவன் லைனை தாண்டி வர மாட்டான்.
லைனோட லைனோட
அவன் வர.
சரி, இப்போ கஜாம் ப்ரோ ஓடி முடிஞ்சு. இதுக்கு பிறகு நான் என்ன இதுலேருந்து நான் நினைக்கிறேன் ஐம்பது கிலோமீட்டர் கிட்ட போகணும். வேணே மையங்கனைக்கு போகணும். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். எல்லா தூரமும் போவோம். அலஸ்டி ப்ரோ அங்கேருந்து தொடங்கினே இங்கே வரைக்கும் வாழ் நித்துறேன். இருபது ரூபா வீடியோ எடிட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா நித்திர விடுறேன்.
ப்ரோ நீங்களே நித்திர உள்ள சொல்லி சொன்னீங்க.
வீடியோ அவர் வீடியோ மட்டும்தான் எடிட் பண்றாரா இல்ல
இல்லை
புஸ்தகம் என்னது
என்ன
பாருங்க எப்படியான ஆட்கள் எல்லாம் வருவாங்க.
கயன் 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 ரோ ரோட்ல ஃபுல் இடியட் நிறைய பேர் போவாங்க சரியா?
வேணும் எங்கடா கிடந்து வாரீங்க நீங்க எல்லாம்?
ம்
அவங்களெல்லாம் பார்த்து நாங்க கவனமா
இதில் போய் கொண்டிருக்கல பாருங்க, இது என்ன மரம்ன்றது தெரியல, ஆனால் இந்த ரோட் ஃபுல்லாகவே இருக்குது, நல்லா இருக்குது உண்மையிலுமே.
என்ன தூரத்து
இப்போ பார்த்தீங்கன்னா அலஸ்டீம் ப்ரோ இப்போ நித்திரா எழுப்பினார் ஒரு மணி அளவு.
குட் மார்னிங்.
Good morning. அடுத்த கட்ட நித்திரா இப்போ
நைட்டு நித்திரை வராது, அந்த இரவு நித்திரை வர்றது இல்லை.
ஏ
இப்போ மற்ற விடிய கொஞ்சம் லைட்டா நித்திரை வராது.
ஆ அதான் வெளிநாட்டில் பிறக்க வேண்டிய ஆட்கள் இங்கே இருந்தால் இதுதான் பிரச்சனை.
அது இல்லைன்னா canada ல ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்கிறபடியா அவர் கதைச்சு கதைச்சு அதை அப்படி அந்த இது பழகிட்டாரு.
ஆ yeah definitely
ah
இரவு இரவா canada காரோட கழிச்சுட்டு பகலையில நித்திர கொள்வார்.
yeah of course of course of course.
அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அதுல
சூப்பராக இருக்குது இந்த ரோட்டில், அதுவும் மழை பெய்துட்டு விட்ட ரோட்லோட சூப்பராக இருக்குது. ரெண்டு இதுல இருந்து மையங்கனைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும். இதில் போய்களே வந்து நக்டில்ஸ் மவுண்டன் ரேஞ்சுன்னு சொல்கிறது இலங்கைன்ற பெரிய மலைத்தொடர், அதோட வியூ தெரியும். அதோட நல்ல கிளைமேட், அப்படியே மெல்லிய மலை தொடர், சி மலை துளிகள். ஆனால் இது பெரிய துளி ஆனால் தான் எங்களோட கேமிக்கு ஆபத்தாக இருக்குது. மகியங்கனைக்கு வந்துட்டோம். இந்த இடது பக்கத்தால் போய் தான் பதுளைக்கு போகிறது. இப்போ நாங்கள் இதிலிருந்து நேராக போகிறோம். இதுக்கு பிறகு தான் எங்களுக்கான ஆபத்து எயிட்டீன் பென்ஸ் இருக்குது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் போய் கொண்டு இருக்கிறோம். மேல் பக்கமெல்லாம் பாருங்கள், அந்த பனியெல்லாம் மேல் பக்கத்தில் மலையில் எப்படி இருக்குண்டு. என்ன நாங்கள் பதினெட்டு இஞ்சால பக்கத்தில் இருந்து போய்க்கோம், மையங்கனையால் போய்க்கல. பதினெட்டாவது பெண்டு தான் முதலாவதுல ஆரம்பமாகும். இந்த பெண்டால் ஏறி அந்த உச்சிக்கு போகணும். வேண்டாம், பதினெட்டாவது வளைவு கொஞ்சம் ஆரம்பமே வந்து கொஞ்சம் தடல் புடலாக இருந்தது. ஆனால் இதிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டைம் ஸ்லாப்பில் போடுறேன். இப்படி ஃபுல்லாக ஏறுறோமா இல்லை இடையிடையே ஏதாவது சம்பவம் நடந்தால் அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்றும்படி ஓகே, இந்த பதினெட்டு பதினேழு அப்படியே போய் கொண்டே இருக்க போதே. நீ
பாய் பாய் கிளச்சை கண்ட்ரோல் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டுலாம் அழுக்கு
ஃபர்ஸ்ட் எல்லாம் எடுக்கலாம்.
அந்த கண்ணாடியில் சொப்பன சுந்தரி போகிற வழி
அம்மா மக்கு மக்கள் இருக்குது.
மேல போக போக வந்து மேல போக போக காது அடைக்குது, குளிருது.
சொப்பனம் எல்லாம் செய்யுது.
அந்த காட்சிகளோடு
சரி, பதினோராவது வளைவு. இப்படி பெண்டு எல்லாம் கூடுதலாக ஃபஸ்ட் கியரில் விடைக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஏறுது. ஒட்டு ப்ரெஷரும் இல்லை, நாலு சிலிண்டர் வேலை செய்யுது. சும்மா அங்கட சொப்பன சுந்தரி ஏறா கைப்புள்ள சும்மா அலஸ்டீட் ப்ரோவே ஏற்றிட்டு இழுக்குதுடா.
சொப்பான சுந்தரின்னா சும்மாவா? அதான் அடுத்த சாதனை.
ஒன்பதாவது
ஒன்பதாவது டிரைவர் இந்த ஸ்கில்லை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
உங்களுக்கு அவார்டு ஒன்று இருக்கு கட்டாயம். ஏத்துங்க முதல்ல.
போமடா, என்ன எவ்வளோ தூரம் இருக்கு? ரெண்டாயிரம் ஓடும் போல.
ஓடி ஓடி போடணும்.
ஆ
ராஜா
குரங்குண்டா நெருப்பட்ட ஆசம், நெருப்படுக்கும் குரங்கு. அந்த கார் ஒரு கோடி ரூபா காரும் இதுதான் பத்து லட்சம் பெருமை. இந்த கார் இங்கே அடிக்கும்.
நல்லா சைட் எங்கேயே விடணும், இங்கேயே விடணும், இங்கேயே விடணும், இங்கேயே விடணும், இங்கேயே விடணும்.
அதுக்கு மாறி இறங்குது, இதுக்கு மாறி இறங்குது. பேந்தேன் அதுக்கும் இதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன
சரி, அதில் ஒதுக்கலாம்.
அதுல வந்து காணாது, அவன் கார் விட்டு இருக்கான் தானே.
எனக்கு தூரம் இல்லையே.
காணாது காணாது.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெண்டுக்கு சொப்பன சுந்தரி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் வந்துட்டு இதில் வந்து கடைகள் கூடுதலாக இதில் தான் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களாம் நிப்பாட்டி ஃபோட்டோ எடுக்கிறதுனாலும் சரி, அதே மாதிரி ஒரு வியூவை ரசிக்கிறனாலும் சரி. அதோட அதில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வந்து பலதாக போய் நிற்கிது. இப்போ இந்த பனி புகாருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல் வந்து இதுக்குள்ள அங்கால ஒரு இது இருக்குது, ஹோட்டல் மாதிரி இருக்குது. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பேராஷூட் பறந்து அப்படியே கீழே போய் இறங்கி வினோம். இதில் இந்த கார் இப்படி அலஸ்டி ப்ரோ என்ன குதிக்க போகிறீங்களா? ரைட், பாய். கடைசி ஆசை ஏதாவது இருந்தா சரி சரி, ஆள் முடியுது தம்பி.
வீட்டுக்கு சொல்லிவிடுங்க.
விழுந்தீங்களேண்டா அம்பிட்டா கும்பிட்டாலும் இல்லை. சரியா, நாங்கள் பிறக்கி பிறக்கி எடுக்கவே அஞ்சாறு நாள் ஆகும். எப்படி இருக்கு ப்ரோ சொப்பன சுந்தரி வர்ற வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு. வெறுமனே நினைக்கல, ஆனால் வந்துட்டு
முக் அலஸ்டின் ப்ரோ,
இது சம்பவம் இல்லை, இது வந்து
உங்களுடைய உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். ஆ
சரித்திரம்.
சரித்திரம்.
சரித்திரம். சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா இந்த இடத்துல வந்து ட்ரோன் பறக்க விட போகிறோம். எனக்கு எந்த இடத்துல ட்ரோன் எடுக்கவும் பயம் இல்லை, ஆனால் இந்த இடத்துல பயம். ஏன்னா அங்காள பக்கம் ட்ரோனை கொண்டு போய்க்கல வந்து எங்களோட கண்ணுக்கு தெரியாது ட்ரோன். ஆனால் வியூ எடு. ஆ பார்த்தீங்களா எப்படி?
போட்டும் ப்ரோ, போட்டும்.
எனக்கு இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன பிரச்சனை,
இதான் நான் இன்றைக்கு வரைக்கும் ட்ரோன் எடுக்கவே இல்லை.
அதான் பிரச்சனை. அதோட வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து தாராளமாக இருக்கும். இன்றைக்கு வந்து காணையில் வளமையாக இருக்கும். அந்த பைக்கில் வரைக்கும் என்ன இதாக்கினது இந்த இந்த இடத்துல தான். சரி, அப்படியே ட்ரோன் வியூ பார்ப்போம் என்ன.
இப்போ ரோன் ஷர்ட்டெல்லாம் எடுத்துட்டோம். ஆனால் இவங்களோட அலப்பறை தாங்களா இருக்குது. வெத்தில ஓடுறாங்க, இல்லை தண்ணி உடிக்கிறாங்க, அதை செய்கிறாங்க, இது செய்கிறாங்க. வெத்தில போடுறது இல்லாமல் வேறு இதில் எல்லாம் துப்பி துப்பி காரெல்லாம் அசிங்கப்படுத்துறாரு. இவரை ஆளை கட் பண்ணி விடுவோமாட்டு கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். பின்னால் இருந்து அங்கால கதவெல்லாம் துப்பி துப்பி இப்போ முதல்ல டிரைவர் சீட்டுக்கு வந்தாச்சு.
ஐயோ கார் புதையுது. சொப்பன சுந்தரிக்கு ஆப்பு.
காருன்றால மாறி மாறி ஓடுறாங்க. இதே ஒரு பைக்குண்டா ஒரு தரம் ஓட வர மாட்டாங்க, நீயே ஓடன்னுட்டு இருந்துடும். இதுதான் காருக்கும் பைக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போ வலிக்கிட்டாம் ரெண்டாவது பெண்டில் பஸ் பழுதா போய் நின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ எடுத்துட்டாங்க. இல்லை வேறு பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிட்டாங்க.
இல்ல நிக்குது
இப்போ பஸ்ஸான பஸ்ஸே பழுதா போகும்போது பாருங்க சொப்பனம் போயிருக்கு.
எங்கட சொப்பனம் கிரேட்
இப்போ தான் லெஜெண்டரி டிரைவர் ஓடுறார்.
கோயில்.
பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
சொப்பனத்துக்கு ஒரு கோயில் பவனியாளர்
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது பெண்டு ரைட்.
முதலாவது.
இதுக்கு பிறகு பெண்டுகள் எல்லாம் இருக்காது. இப்படி குத்தனமான பெண்டுகளாக இருக்காது. ஓ ஓ ஓ ஓ ஓகே. இதில் பாருங்க குரங்கு எவ்வளோ லைனில் மேலே கீழே நிற்க வேண்டியதெல்லாம் இப்போ மேலே நிற்குது. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாராசூட்டில் இது அப்படியே பறந்து போகிறது. இப்போ இடையில நிப்பாட்டினோம். ஓ இதில் இதில் நிப்பாட்டினோம் அதை. இதில் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நெருப்புத்தனமாக வடிவாக இருக்கும்.
ஆ இவர்
அண்ணா ஒரு ரோட்டத்துக்கு அடுத்த சில்லைகள் அட்டி கொண்டு திரும்பவும் போகலாம் கிடக்கு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை ஆகிட்டு பசிக்குது. அதால் உடற்தும்புறேன்னு சொல்கிறது. அதே மாதிரி அதால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மடல் சீமைக்கு நாங்கள் போகிறது. இப்போ இதில் ஒரு ஹோட்டல் இருக்குது, எல்லாம் போய் நாங்கள் சாப்பிட போகிறோம். பயங்கர பசி. இதில் வந்து பாருங்கள் ஷெல்டன் முதல்ல வந்து சாப்பிட்ட ஞாபகம். இதில் அங்காள பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது. இதில் எந்த ஹோட்டல் நல்லா பண்ணுறது தெரியலை, பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒரு கடையில் வந்து சாப்பிட்றேன். நான் சோறு கறி தான் சாப்பிட்றேன். இவையில் வந்து ரைஸ் சொல்லியிருக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் சாப்பிடுறேன். இந்த ஃப்ரைட் ரைஸ் எப்படி இருக்குன்னு என்ன முகத்தை ரியாக்ஷனை வச்சு கண்டுபிடிங்க. கேமரோ எப்படி இருக்குது ரியாக்ஷன்லாம் காட்டணும், சொல்லக்கூடாது.
அந்த சம்பளத்தாரியோ
இல்லை ப்ரோ சாப்பிடுவோம்.
அது அல்லுங்க
ஆனால் சிக்கனை காணல, சிக்கன் அரைவாசி இல்லை, அதான் பிரச்சனை. ஓகே, இப்போ சாப்பிட்டுட்டேன். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வெவதென்ன கேமிங் சைட்டுக்கு இன்னும் பத்தொன்பது கிலோமீட்டர் போகணும். சோறை தெரியாமல் சாப்பிட்டுட்டேன்னு சோறு சாப்பிட்டா சமைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டப்படும் இங்கே குளிர் இடங்கள்ன்றதால. அதால் கொஞ்சம் அளவாகவே நீங்கள் சோறை சாப்பிட்டீங்களாண்டா நல்லா. அதோட இந்த டவுன் எல்லாம் பாருங்களேன், எப்படி ஒரு குளிர்மையாக இருக்குன்னு. எங்கட இடங்களில் மழை காலத்தில் தான் இப்படி இருக்கும். அதோட இங்கால பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதில் பிள்ளையார் சிலை பெருசு இருக்கிற மாதிரியும் அதே மாதிரி புத்தர் சிலை அதுகளெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமிங்குக்கு தேவையான சம்பல் மற்ற எல்லாத்தையுமே வேண்டிட்டு போக பார்க்குறோம். இங்கே இல்லை பாருங்க, இந்த இதெல்லாம் இருக்குது.
நல்லா இருக்கு.
ம், இது என்ன இது? இது என்ன பேர் என்ன?
தம்பல் தம்பல் மே මේක මොනවද මේක ඉස්සෝ මේ අර
தம்பல். பகா அந்த காட்ட வேண்டுங்க. ஓகே, எல்லாம் வேண்டிட்டோம். இதில் அம்பர்லாங்க எல்லாம் இருந்தது, எல்லாம் வேண்டிட்டோம். இருக்குது கடையை பாருங்க, சின்ன கடையாக இருந்தாலும் எல்லா விஷயங்களும் இருக்குது. ஆனால் இந்த ஒரு நேரத்திலே மழை பெய்யுது. கேம்பிங் போகணுமா இல்லை கண்டிப்பாக போகணுமா?
போய் குளிப்போம் மலைக்குள்ள குளிப்போம்.
என்னது கேம்பிங்லையா? அது சரி அது சரி.
கார் இருக்கு தானே. கேம்பிங் ஒரு டென்ட் அடிக்கிறது, அதுக்கு தண்ணி வராத மாதிரி ஒரு
ம், எனக்கு என்ன இன்றைக்கு மரண சம்பவம் விவசாயம் எல்லாம் எங்களுக்கு செய்ய போது போல இருக்குது. மழையண்டா வாகனம் கொண்டு போகிறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிரர் இருக்குது. ஏன்டா எல்லா பக்கமும் வந்து வாகனம் திரும்புறத பார்த்து திரும்பணும் வண்டி. சரி, மழை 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 விழிக்கிடுவோம். ஒரு அரை மணித்தியாலம் சாப்பிட்டதுலேருந்து ஓடி நாங்கள் விவதென்ன போகிறதுக்கு வந்துட்டோம். இதில் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஏத்தமாக இருக்குது. ஓகே, இதில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வலிக்கிடுவோம். சரி, ரெஸ்ட் எடுக்க தேவையில்லை.
ஆனா நீர்த்தேக்கம் இருக்குதுல்ல.
ஓ
ஆ பார்க்கலாம். அது முறை என்ன
ரைட்டு, இதுக்கு அப்புறம் தான் இருக்குது டெரிஃபிக்.
சாம நேமரோட நீர்த்தேக்கம்
இவ்வளோ நேரம் double road, any single road.
அவனா போகணும். ஆட்டோக்காரெல்லாம் வருவாங்க.
அதான் ஆட்டோ ஆக்கள் எல்லாம் வருவாங்க.
எல்லாமே ஒரு இடத்துல இல்லை. இது ஒரு பழைய டீ ஃபேக்டரி தான்.
ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் தானே.
இதுக்கெல்லாம் கணக்கு எஸ்டேட்டை வச்சு
இதில் இருந்து அங்கால ஏற்றுறது எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பயமாக இருக்குது. போன சொன்னால் தான் எதிர்ப்பார். அதே மாதிரி இப்போ ஆரம்பத்தில் வந்து நார்மல் ரோட்டுகளாக தான் இருக்குது.
ஓரளவுக்கு போகும். ஆக ரிஸ்க்கான பாதைகள்ண்டா கொண்டு வந்துருக்க மாட்டோம் காரை. ஓகே இருக்கும் நினைக்கிறேன். இப்படியே போய் இப்படியே போய் அங்கே அந்த அந்த துண்டுக்கு நாங்கள் போகணும். அதே மாதிரி அதில் வந்து கேம்பிங் டென்ட் எடுக்கிற இடமெல்லாம் இருக்குது. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா எடுக்கலாம். ஆனால் நான் வந்து மூணு நாலு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கோ என்னன்றது தெரியல. நான் என்னாலும் மேலே விசாரிக்கலாம். விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என்ன நம்பிக்கையில் ஏற்றுறோம்டா, கேடிஹெச் முதல்ல எங்களோட முன்ஷி ப்ரோ ஆகல்னா போனது மேலே அந்த ஒரு நம்பிக்கையில் தான். கோவிந்தா கோவிந்தா அலஸ்டின் ப்ரோ. எனக்கு வாகன இன்ஜினில் எல்லாம் நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சொக்கச்சோறு கொஞ்சம் பிரச்சனை தானே, அதான் டவுட். இல்லை அலஸ்டின் ப்ரோ கஜம் ப்ரோ ஆக்களை வச்சு இழுக்கிறதான் டஃப்பான கொஞ்சம் பெரிய ஆக்கள். இப்போ எல்லாரையும் ரக்கியாச்சு, கொஞ்சம் ஆ குத்தனமான ஏத்தமாக இருக்கிறாள். நடவங்க நடவங்க நடவங்க, என்னென்ன கொஞ்சம் தூரம் தான். அப்பா எங்களை விட்டுட்டு காரை கொண்டு சொன்னால் கொண்டு போகிறார். இதில் பாருங்க விக்டோரியா டேம் எல்லாம் தெரியும் இங்கே இருந்து பார்க்கல. அலஸ்டின் ப்ரோ என்ன ஜாலியாக இருக்கா?
ஆ யாழ்ப்பாணத்தை விட்டு நீங்க படுத்திருப்பேன்டா.
ஆள் முடிஞ்சா? அவங்களும் விளத்தி தர்ற மாதிரி இல்லை. அங்கேருந்து கோன் அடிச்சுட்டு வந்தனாலும் அது கேட்காம வந்து நின்று அதுக்குள்ளே ஃபன் சிங்கிளாக்கும். ஓகே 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 சுட்டா என்ன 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 அவ்வளோ என்ன யார் யார் ஆ பாய் பாய். என்ன பின்னால் கட்டி இழுத்துட்டு போகிறாங்கன்னு தெரியல. மே மேலே ஏற்றுங்க, அங்கே கொண்டு போங்க. அந்த அது எல்லாம் ஒன்று தான். ஏறுவோம். எத்தனை பேர் தான் ஏறுறது, எத்தனை பேர் வர்றோம்? சின்ன பிள்ளைகள் நிற்கிறோம்.
உங்களோட பேர் என்ன? ஜான்.
ஜானு
தமிழ்நாடு நீங்க? ஆறு ஜானு? எல்லாருமே ஜானு.
சிங்களம் தெரியுமா உங்களுக்கு? தங்கச்சி சிங்களம் தெரியுமா?
சரியா?
தெரியா?
இங்கே இருக்கிறீங்க வீட்டா? ஆ பள்ளிக்கூடம் போகிறதா? கீழேயா பள்ளிக்கூடம் போகணும்? சரி சரி சரி. வாங்க.
எல்லாரும் வயசுக்கு மூத்தாள்.
தாத்தா.
சரி, இல்லை யார் தங்கச்சி வரா. இந்தாங்க, அப்படியே எல்லோரும் வண்டி சாப்பிடணும். சரியா, பாய். அடி விடக்கூடாது சரியா?
ஆக்களை காணக்கூடிய மாதிரி
சின்ன பிள்ளை. ஆ அதான் அங்கே பஸ்ஸில் இருந்த மாற்றினது.
வயசு வந்து அது ஒரு சந்தோஷம் தானே. என்ன என்ன ப்ரோ வழியாக்களை காணக்க அந்த வயசுல ஒரு சந்தோஷம் தானே.
என்னது? ம் அது சரி. இடையில நீ பாட்டி ஏற்றுவாங்கன்ட்டு பார்த்தா ஒரேடியாக விட்டுட்டு போயிட்டாங்களா. அதே மாதிரி இங்கே ரோட்டுகளும் கொஞ்சம் கஷ்டம் தான், போய் சட்டு தான் வருது. அதில் காரை கொடுத்து காரை ரிஸ்க் எடுக்க வேணாம் வந்துட்டு போய் சேர்ந்துட்டு போல இருக்குது. நடப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னால் அலஸ்டின் ப்ரோ நடந்து வரேன். இப்போ தெரியுதா ப்ரோ ஒரு travel vlog போடுறது எவ்வளோ கஷ்டமாக ஈஸியாக பார்க்குறாங்களே. சில இடங்கள் அப்படி தான், நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா இருக்கும், சில வேலை போராக இருக்கும். அது எல்லாத்தையுமே உழைப்பை போட்டுட்டோமேன்ட்டு போடுறது. ஆனால் அதுக்கான வியூஸ் எல்லாம் வரவே வராது. அலஸ்டின் ப்ரோ சேட குறையாக போகிற என்ன சொல்கிறீங்க?
கதைக்கு கதைக்கு
ஜாலியாக இருக்கா?
நான் உங்களுக்கு என்ன சொன்னான் தெளிவா என்ன சொன்னான், காரை கொண்டே விட்டுட்டு பக்கத்துல டென் அடிச்சு படுக்கிற இடமா பாருங்க கூட ஆண்டா.
ம் இவங்க கார்காரங்களும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. கஜம் ப்ரோவும் பிரிச்சுட்டு போயிட்டார். நானும் அலஸ்டின் ப்ரோவும் பாவப்பட்ட ஜென்மங்கள்.
நேரி நேரி நோ நோ நடந்து போய் கொண்டிருக்கிறான்.
ஆனால் எனக்கு இது பழக்கப்பட்ட ஒரு விஷயம் என்றாலும் நான் அவ்வளோ போகிறேன். இன்னும் பார்த்தீங்களா, நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிற இந்த தூரத்தில் இருந்து இப்படியே போய் அங்கே போய் அப்படி ஏறணும். இதால் காரில் ஓரளவுக்கு போயிருக்கலாம், என்னால் விட்டு போய் போயிட்டான். கார் கார்களுக்கு அருக்கு எடுத்து பேசி போட்டு தான் போய் கொண்டிருக்கேன். ஏன்டா இதில் பாருங்கள் நார்மல் ரோட், இதில் எல்லாம் நார்மலாக கார் போகும். விட்டுட்டு டிக்கெட் கவுண்டர் அடியில் போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிடணும். அதே மாதிரி இதில் அந்த தமிழ் ஸ்டேட் இருக்குது, அதை உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி சொல்லிடலாம் பாருங்களேன், ஃபுல்லாகவே வந்து பனிப்பு வாரம் இருக்குது. எங்களுக்கே ஓரளவு ஓகே தான் இருக்குது. கொஞ்சம் கலைக்கு தான், ஆனால் பரவாயில்லை. ஆக குத்தனமான ரோட்டுகள் இல்லாத நார்மலாக போகிறோம். இந்த காரில் முன்னுக்கு போனாக்களை என்ன சொல்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆ அவருக்கு இரவு சாப்பாட்டை எல்லாத்தையும் கட் பண்ணி விடும்.
ஆ ஆ கட் பண்ணி விடுவோம். ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டாங்க.
இதுங்க நோமலா போகுது. அதுல கல்லுண்டு தான் ஏறி இறங்கினாங்க.
அதான் ஆ அதான் இங்கே பாருங்கள், இந்த ரோட்டெல்லாம் இப்படி இருக்குண்டு பாருங்கள். இதுதான் செய்கிற இதுகள் இப்படி இப்படி சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சின்ன இதுகள் தான் இந்த ட்ரிப்பே குழப்பம்.
கடுப்பாங்க.
ஆ என்ன செய்கிறது, வாக்கப்பட்டுட்ட மட்டும் நடக்க வேண்டியதா என்னடி?
ம் கடைசியில் என்னைக்கு போதும் சொப்பன சுந்தரியால இயலாண்டு அவையிலாலும்
ஆ அதான் இப்போ அந்த காரையும் தப்பானது தேவையில்லாத வேலை. சரி, சின்ன சின்ன பள்ளம் மட்டும் ஏறுவோம் தானே இறங்கி திரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே போகிறோம். அப்படி நடந்து அப்படி ஏறி அப்படி ஏறி அங்கே போகணும்.
ரெண்டு சுத்தல
அதான் நடவுங்க ராசா, நடவுங்க. பாவம் அலஸ்டின் ப்ரோ வாழ்க்கையில் இப்படி ஒரு ட்ரிப் தர மாட்டேன் ஆள்.
உங்களுக்கு இரவு சாப்பாடு இல்லையா?
அதான் கட் பண்ணி விட வேண்டியதுதான். இதில் ரெண்டு பள்ளம் இருந்தது. கோல் பண்ணி கேட்க சொல்கிறாங்க, எங்கே இதில் பள்ளம் இருந்து எனக்கென்னா தெரியும். இல்லை வேற மேலே போயிட்டு ஃபன் பண்ணிட்டு வரீங்க. சரிங்களா? சிங்கிளாக. ஓ நானூறு மீட்டர் மெதுவாக வந்த நீங்களோ?
நானூறு மீட்டர் தான் நடந்து வந்தீங்களா நீங்க?
ஒரு கிலோ மனுஷனாய்.
நடந்து போயிட்டு வாமோ. ஆ.
அது சின்ன மேட்டர் நான் இல்ல.